இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கு நாம் தியானிக்க போகிற தலைப்பு நம்பிக்கையின் பாதையில் நிலைத்திருப்போம். வசனம் மத்தேயு பதினாறு எட்டு. அற்ப விசுவாசிகளே, நீங்கள் ஏன் உங்களுக்குள் தர்க்கம் செய்து கொள்ளுகிறீர்கள்? பாருங்க, இது வந்து மொழியாக்கம் செய்யப்பட்டிருக்குது கேஜேவி பைபிளில் இருந்து தமிழில். இது இந்த வசனத்தில் இயேசு இயேசு கிறிஸ்து சீஷர்களின் மனநிலையை பரிசுத்தர் ஆவியின் வெளிச்சத்தில் வெளிப்படுத்துகிறவராக இருக்கிறார் பாருங்க. அவர் வந்து பரிசேயர் சதுசேயர் என்பவர்களின் புளித்த மாவை குறித்து எச்சரிக்கையாயிருங்கள் என்று சொன்னார். ஆனால் அந்த சீஷர்கள் தவறாக எண்ணிக்கொண்டார்கள். பாருங்க, அதே அதிகாரத்தில் ஐந்தாம் வசனம், அவருடைய சீஷர்கள் அக்கரை சேர்ந்தபோது அப்பங்களை கொண்டு வர மறந்து போனார்கள். அப்போ இயேசு தான் அவர்களை நோக்கி சொல்கிறாரு, ப பரிசேயர் சதுசேயர் என்பவர்களின் புளித்த மாவை குறித்து எச்சரிக்கையாயிருங்கள் என்றார். வந்து சொல்கிறாங்க, அவங்க நினச்சிக்கிறாங்க சீஷர்கள், நம்ம அப்பங்களை கொண்டு வராததுனால இவர் இப்படி சொல்லுகிறாரு என்று அவங்களுக்குள்ளே யோசனை பண்ணி கொண்டார்கள் பாருங்க. அதற்கு தான் இயேசு அதை அறிந்து, ஏன்னா நம்ம இருதயத்தில் என்ன நினைக்கிறோன்றதை அவர் ஆராய்ந்து அறிகிற தேவன் இல்லையா? அப்போது அதை அறிந்து என்ன சொல்கிறாருன்னா, அற்ப விசுவாசிகளே, அப்பங்களை கொண்டு வராதது குறித்து நீங்கள் உங்களுக்குள்ளே யோசனை பண்ணுகிறது என்ன? க கண்டுபிடிச்சி சொல்கிறாரு. ஏன் இது இப்படி யோசிக்கிறீங்க? நான் அந்த மாதிரியே சொல்லலையே, இன்னும் நீங்கள் உணரவில்லையா? ஐந்து அப்பங்களையும் ஐயாயிரம் பேருக்கு பகிர்ந்ததையும் மீதியானதை எத்தனை கூடை நிறைய எடுத்தீர்கள் என்பதையும், பன்னிரெண்டு கூடைகள் மீதி எடுத்தார்கள் இல்லையா? அப்போ இந்த அற்புதங்களை நீங்கள் பார்த்துருக்குறீங்க. ஏராளமானவர் தாராளமானவர் என்று நீங்கள் அறிந்து கொண்டோம் ஏன் இப்படி நினைக்கிறீங்க? ஏழு அப்பங்களையும் நாலாயிரம் பேருக்கு பகிர்ந்ததையும் மீதியானதை எத்தனை கூடை நிறைய எடுத்தீர்கள் என்பதை நீங்கள் நினைவு கூறாமல் இருக்கிறீர்களா? அப்போது பாருங்கள், இதுதான் அநேக வேளையில் என்ன பண்ணுறோம் பண்ணுறோம் பாருங்களேன். அவர் அற்புதங்கள் எத்தனையோ செய்திருக்கிறார், அதிசயங்கள் செய்திருக்கிறார், நம்மளை இம்மட்டுமாய் ஜீவனோடு வைத்திருக்கிறார் பாருங்க. அதுவே சுத்த கிருபை இல்லையா? ஒவ்வொரு நாளும் புதிய கிருபையினால் நம்மளை நிரப்புகிறார் பாருங்க. நம்மளால் சொல்ல முடியும்ல எவ்வளோ நம்மளுக்கு அற்புதம் செய்திருக்கிறார், எப்படி நம்மளை வழி நடத்திருக்கிறார், நம்ம கேட்டதெல்லாம் எப்படி அவர் நம்மளுக்கு கொடுத்துருக்கிற தேவனாக இருக்கிறார் என்று. ஆனால் பாருங்க, நம்ம சில சவால்கள் சூழ்நிலைகள் சந்திக்கும் பொழுது இல்லை அதை வந்து மேற்கொள்ள முடியாமல் நம்ம எப்படி யோசிக்கிறோம் பாருங்களேன். நம்மளுக்கு இப்படி செய்யாததான் தேவன் நம்மளுக்கு கொடுக்கலையா? நிறைய வேலைகளை நம்ம குற்ற உணர்வில் தான் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம் பாருங்களேன். அந்த பாதையில் நீ இருக்காதுன்னு சொல்கிறாரு. குற்ற உணர்வில் நம்ம குற்ற உணர்வில் வழி நடத்துறது தான் பிசாசோடைய வேலையே பாருங்களேன். நம்ம அதுலேருந்து விடுபட தான் தேவன் நமக்காக பாடுகளை அனுபவித்தார் பாருங்க. அப்போ அந்த குற்ற உணர்விலே நம்ம இருந்து கொண்டுட்டே இருந்தால் கண்டிப்பாக விடுதலையை பார்க்க முடியாது, கண்டிப்பாக நம்ம அதை மேற்கொள்ள முடியாது பிரச்சனைகளை. அப்போ என்ன செய்யணும்? நம்ம வேதத்தை வாசிக்கணும், அதன்படி நடக்கணும் பாருங்க. மன்னிப்பு கேட்டு தேவன்கிட்ட மன்னிப்பு கேட்டு என்ன பண்ணணும்? நம்ம வாழ்க்கையில் அந்த குற்ற உணர்வுலேருந்து விடுதலை பற்று நம்ம என்ன பண்ணோம்? நான் கிறிஸ்துவுக்குள் நீதிமான், நான் செய்வதெல்லாம் வாய்க்கும், நான் வலது புறத்திலும் இடது புறத்திலும் மனிதர்கள் விரோதமாக எழுந்தாலும் நான் அசைக்கப்படுவதில்லை, ஏனால் தேவன் என் பட்சத்தில் இருக்கிறார். அவருடைய வாக்கு தத்தங்கள் நம்மளுக்கு தெரிந்திருந்தாலும் அந்த சூழ்நிலையில பேசுகிறவர்களாய் நம்ம இருக்கதான் தேவன் இந்த வேளை நம்மோடு இடைப்படுகிறார். அப்போ நம்ம சூழ்நிலைகளை பார்த்து நம்ம சோர்ந்து போகாதபடி நம்பிக்கையிலே உறுதியாக இருக்கும்படியாக தேவன் விரும்புகிறார். பாருங்க, இந்த இடத்துல சீஷர்கள் என்ன நினைக்கிறாங்க, நம்ம அப்பம் எடுத்து வராதனால தான் இவர் இப்படி சொல்கிறாரா அப்படின்ட்டு. அதான் சில டைமில் சூழ்நிலைகளில் இருக்கும் எதிராக. ஆனால் நம்ம தான் என்ன பண்ணுவோம் தெரியுமா? தேவையில்லாத காரியங்களை பிசாசு கொண்டு வந்து நம்ம இருதயத்தில் விதைப்பான் பாருங்க. நம்ம அதற்கு செவி சாய்க்காதபடி தேவனுடைய வாக்குத்தத்தம் எப்படிப்பட்டது, நம்ம நம்ம நினைக்கிற மாதிரி தேவன் நினைக்கிறதே கிடையாது. அவர் சொல்றாருமா, நீ நினைக்கிற மாதிரி நான் நினைக்கிறது இல்லை. அவர் அற்புதமாக நம்மளுக்கு சொல்றாரு. அவர் வாக்குத்தத்தம் சொல்றது உன் நம்மளுடைய வழிகள் அவர் வழிகள் இல்லைன்னே சொல்றாரு. அப்போ அவர் வழிகளும் அவருடைய நம்ம மேலே வைத்திருக்க நினைவுகளும் எப்படின்னா அது வந்து வானத்துக்கு பூமிக்கு எவ்வளோ தூரமாக இருக்கோ அப்படிப்பட்ட ஒரு காரியங்களாக இருக்குது பாருங்க. நம்ம நம்ம நினைக்கிற நம்ம நினைப்போம் எதிர்காலத்தில் இப்படிதான் நம்ம வாழ்க்கை இருக்குமோன்னு. ஆனால் தேவன் சொல்றாரு, அப்படி இல்லை, நான் இப்படி ஏராளமாக உனக்கு வச்சிருக்கிறேன், நீ நினச்சி கூட பார்க்க மாட்ட, அப்படிப்பட்ட நாட்களை உனக்கு நான் வச்சிருக்கிறேன். முதிர் வயதில் நீ பசுமையும் புஷ்டியுமாய் இருப்ப, பிள்ளைகள் ஒலிவ மர கன்றுகளை போல இருப்பார்கள், அவர்களுடைய சமாதானத்தை நாம் காண்போம் என்று சொல்லுகிறாரு. அப்போ அவர் வாக்கு தத்தத்தை நம்ம நினைக்கணும். சவாலான சூழ்நிலை வரப்போ கண்டிப்பாக அவர் வாக்கு தத்தத்தை நினைக்கணும் பாருங்களேன். நெகட்டிவான காரியங்கள் வரும்போது பாசிட்டிவாக திங்க் பண்ணணும். பாருங்க, கவலையான சூழ்நிலைகள், கண்ணீரின் பாதைகள், ஒருவேளை உங்களுக்கு ஹர்ட் பண்ணியிருப்பாங்க இருதயத்தில். அந்த சூழ்நிலை நீங்கள் எப்படி இருக்கணும் தெரியுமா? அவருடைய வார்த்தையை நம்பி கர்த்தருக்குள் மனமகிழ்ச்சியாக இருக்கணும். தேவன் அப்படிதான் விரும்புகிறார் பாருங்க. அப்போது இப்படியாக தேவனுடைய வாக்குத்தத்தம் இருதயத்தில் நிறைந்தாதான் நம்ம வாயில பேசுவோம். நம்ம சூழ்நிலையை பார்த்து நம்ம பேசுகிறவர்களாக இருக்கணும் சார். பாருங்க பாருங்க, சீஷர்கள் தவறாக எண்ணிக்கொண்டார்கள் பாருங்க. அவர்களுடைய பேச்சுகளில் அவர்களின் உள்ளத்தில் இருந்த உண்மையான நிலை வெளிவந்தது. அதாவது குறைவான நம்பிக்கை பாருங்க. தேவன் அவர்களுக்காக ஏற்கனவே பல காரியங்கள் அற்புதங்கள் செய்திருந்த போதும் தற்போது சந்திக்கும் ஒரு சிறிய தேவைக்கே அவர்கள் கலக்கம் அடைந்தனர் பாருங்க. இதை உணர்த்தி தான் இயேசு அவர்கள் நம்பிக்கையை வளர்த்து கொள்ள வேண்டும் என்பதை அழுத்தமாக கூறுகிறார் பாருங்க. இயேசு கிறிஸ்து அதே அற்புதத்தை கண்டார்கள் சீஷர்கள். ஆனால் அதை அறிந்திருந்தும் பாருங்க, கிறிஸ்து அப்பத்தை குறித்து சொல்லவில்லை என்று உணராமல் இருந்தார்கள் பாருங்க. அவர் பரிசேயர் சதுசேயர் என்பவர்களின் உபதேசத்தை குறித்தே அப்படி சொன்னார் என்று பிறகு அறிந்து கொண்டார்கள் பாருங்க. அதே அதிகாரத்தில் பதினோராம் வசனம், பரிசேயர் சதுசேயர் என்பவர்களின் புளித்த மாவுக்கு எச்சரிக்கையாய் இருக்க வேண்டும் என்று நான் சொன்னது அப்பத்தை குறித்து சொல்லவில்லை என்று நீங்கள் உணராதிருக்கிறது எப்படி? இன்றைக்கு கூட அநேக வேளையில அவரை நம்ம உணராமல் தான் இருக்கிறோம் பாருங்களேன். அவர் சொல்றாரு, ச சரீரத்தில் பலவீனமா, உன் பலவீனத்தில் என் பலன் பூரணமாய் விளங்கும் சொல்லுகிறாரு. என்னுடைய தழும்புலாம் நீங்கள் சுகமானீர்கள் என்று சொல்லுகிறாரு. வார்த்தை அனுப்பி குணமாக்குவேன் என்று சொல்லுகிறார் பாருங்க. அதை பேசணும் பாருங்க. அதை பேசி நம்ம ஜெயத்தை எடுக்கணும்னு சொல்லி தேவன் இந்த இந்த வேளையில நம்மளோடு இடைப்படுகிறாரு. பன்னிரெண்டாம் வசனம் பாருங்க. அப்பொழுது அவர் அப்பத்தின் புளித்த மாவை குறித்து எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்று சொல்லாமல் பரிசேய சதுசேய என்பவர்களின் உபதேசத்தை குறித்தே அப்படி சொன்னார் என்று அப்பதான் அவங்க சீஷர்கள் அறி அறிந்து கொள்கிறார்கள் பாருங்க. இன்று இன்றும் நாம் இதே தவறை செய்யலாம். தேவன் நமக்காக செய்த அற்புதங்களை மறந்து தற்போது எதிர்கொள்ளும் சவால்களில் நம்பிக்கையை இழந்து விடுகிறோம் பாருங்க. அதனால் தான் தேவன் முன்பு செய்த நன்மைகளை தினமும் என்ன பண்ணோம், நினைவு கூறணும். ஒருவேளை கடினமான சூழ்நிலைகள், கவலையான சூழ்நிலைகள், கண்ணீர் விடுகிற நிலைகளில் கூட நான் இதை நினச்சி சந்தோஷப்படுகிறேன் பாருங்க. நீங்களும் அப்படியாக செய்யுங்க, ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக அதுலேருந்து கர்த்தர் ஒரு விடுதலை கொடுப்பார். அப்போது நம்ம தேவன் முன்பு செய்த நன்மைகளை தினமும் நினைவு கூறுவோம். வாக்குத்தத்தத்தை உரக்க சொல்லி, சத்தமாக சொல்லி தேவன் நாமத்தை மகிமைப்படுத்துவோம். ஜெபிப்போம். பரலோக கர்த்தாவே, எங்களுடைய நம்பிக்கையை உறுதி செய்யும். நாங்கள் எங்களை காணும் கண்களுக்கு அல்லப்பா, உம்முடைய வாக்குத்தத்தங்களை நோக்கி நடந்து கொள்வோம் என்று அறிக்கை எடுக்கிறோம். எங்கள் இருதயம் உம்மேல் மட்டும் நிலைத்திருக்கட்டும். இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.